ஒரு கோடைக்கால மாலை. கிராமத்து திருவிழா சந்தை களை கட்டி இருந்தது. பெரிய ஆலமரத்தடியில் மிட்டாய் தாத்தா தன் சிறப்பு கடையை விரித்திருந்தார். அவரது மிட்டாய்கள் தேன் கலந்த உயர்தர சர்க்கரையால் செய்யப்பட்டவை. யானை, குதிரை, விதவிதமான அழகிய வடிவங்கள். அங்கு நான்கு இளம் பெண்கள் சிரித்தபடி வந்தனர். வெவ்வேறு பின்னணி என்றாலும் அவர்கள் இணைபிரியாத தோழிகள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அவர்கள் ஒரு இனிப்புக் கடைக்கு வந்தார்கள். ஒருத்தி யானை மிட்டாயை தேர்ந்தெடுத்தாள், ஒருத்தி மயிலை, ஒருத்தி குதிரையை எடுத்தாள். அவர்கள் விவாதித்தனர். கடைசியில் எல்லோரும் தங்கள் மிட்டாயை வாயில் போட்டு சுவைத்தனர். ஆச்சரியம்! எல்லா மிட்டாய்களின் சுவையும் ஒரே இனிப்பு, தேனின் இனிமை. அந்த சந்தைக்கு குரு தனது நான்கு சீடர்களுடன் வந்தார். இதை கவனித்த குரு சீடர்களிடம் கூறினார், பிள்ளைகளே, இந்த இதைப் பாருங்கள். வெளியில் யானை, குதிரை, பெண், மயில் வடிவங்கள் வெவ்வேறு. ஒவ்வொன்றும் தனித்தன்மை, வெவ்வேறு உருவம். ஆனால் வாயில் போட்டதும் சுவை ஒன்றே, தேனின் இனிப்பு. அதேபோல்தான் இறைவனும். பார்ப்பதற்கு வெவ்வேறு வடிவங்கள். சிவன், விஷ்ணு, சக்தி, முருகன். ஒவ்வொரு வடிவமும் தனி சிறப்பு உடையது போல தோன்றும். ஆனால் உள்ளே இருப்பது ஒன்றே, பிரம்மம், அந்த ஒரே இனிப்பு. அனைத்தும் ஒரே இறைவனிலிருந்து வெளிப்பட்டவை. வடிவங்கள் வெவ்வேறு என்றாலும் உண்மை ஒன்றே. அனைத்திலும் அவனையே தரிசிப்போம் என்று குரு கூறினார்.